அது வேணாம்,
நீங்கள் தமிழ் நீங்கள் பக்கத்தில் அங்கே உட்காருங்க,
இது வேண்டாம்.
இங்கே உட்காருங்க. ஆ
நீங்க பேசுங்க. கதவு சாத்தணும், வெளியில பேனர் ஒட்டிருக்கோம், யாருக்காவது தெரியும் நம்ம உள்ள.
சரி,
தமிழ் கொஞ்சம் பேசிட்டு தொடங்கலாம். இல்லை, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, அப்போ அவர் பேச போகிறாங்க.
நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் ஏடா வந்ததுக்கு மகிழ்ச்சி சொல்லிட்டார்.
நீங்கள் ஒரு இது சொல்லிட்டு
மினசோட்டா மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கும் கவிஞர் திரு அவர்களை வரவேற்கிறோம். மினசோட்டா மக்கள் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
வேற மறந்துட்டேங்க.
அறிவுமதி
திருப்பி சொல்கிறேன், எடிட் பண்ணிடுங்க.
அறிவுமதி.
இல்லை,
இது குழம்பி குழம்பி காஃபி.
மினசோட்டா மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கும் கவிஞர் திரு அறிவுமதி அவர்களை மினசோட்டா மக்களின் சார்பாக வரவேற்கிறோம். அவர்களின் வருகை மினசோட்டா மாநில மக்களுக்கு ஒரு மிகுந்த பெருமையையும் சிறப்பையும் ஏற்றுத்தரும் என்று நம்பிக்கை கொடுக்கிறோம். உங்களின் பேச்சை கேட்க அனைவரும் காத்திருக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் என்னை அறிமுகப்படுத்திய இளவலும் வரவேற்ற தமிழும் இந்த 2-3 நாட்களாக தங்களுடைய இல்லத்தில் அவர் ஒவ்வொரு அந்த இரவு வந்து சில நூல்களை எல்லாம் பார்த்தேன். எவ்வளவு கடின முயற்சியில் ஒரு மொழியை மீட்க வேண்டும், காக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், செழிக்கச் செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சிகளை நீங்கள் துளி துளியாக தொடங்கி அது தூறலாக இன்றைக்கு அடைமழையாக என அமெரிக்க நெடுக ஒரு கல்வி கழகமாக அது வளர்ந்து செழித்திருப்பதை பார்க்கிற பொழுது, கடந்த முறை நான் அமெரிக்காவிற்கு வந்த பொழுது ஒரு பெரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். ஆனால் இத்தகைய பள்ளிகளை நான் அதிகம் பார்க்கவில்லை.
நார்வேயில் பார்த்திருக்கிறேன், அன்னை பூபதி அம்மாள் பள்ளி என்று. கனடாவில் பார்த்திருக்கிறேன், பாரிஸில் பார்த்திருக்கிறேன். இப்படி புலம்பெயர்ந்த தமிழீழ மக்களிடம் தங்கள் குழந்தைகளுக்கான கல்வி, கலை தொடர்பான அந்த மிகச்சிறந்த நுட்பமான அந்த விழிப்புணர்வோடு அவர்கள் வளர்த்தெடுத்த அந்த தளங்களையெல்லாம் பார்த்த எனக்கு தாய் தமிழ்நாட்டு மக்களிடமும் இந்த உணர்வுகள் வர வேண்டுமே என்ற ஒரு ஏக்கம் அன்றைக்கு இருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு புதுச்சேரியிலிருந்து பாரிஸிற்கு வந்திருந்தவர்கள் தொடக்க நிலையில் தங்களுடைய அடையாளங்களை இழந்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஈழத்தமிழர்கள் பாரிஸிற்கு வந்து வாழத் தொடங்கிய பிறகுதான் தங்கள் குழந்தைகளையும் பண்பாட்டு நிலையில் மீட்க வேண்டும் என்ற அந்த பதைபதைப்பு அந்த தமிழர்களிடம், தாய் தமிழ்நாட்டு தமிழர்களிடம் நான் பார்த்தேன். மரபு சார்ந்த தமிழை, மரபு சார்ந்த தமிழ் கலைகளை, தமிழ் வாழ்வியலை மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து அதற்குரிய விழிப்புணர்வோடு இருப்பவர்கள் சிங்கப்பூர் தமிழர்களாக இருந்திருக்கிறார்கள், மலேசிய தமிழர்களாக இருந்திருக்கிறார்கள். அரபு நாடுகளுக்கு செல்கிற போது இந்த அமெரிக்க தமிழர்களுடைய இந்த வாழ்வியல் சூழலுக்கு நேர் முரணான வாழ்வியல் சூழல் தமிழர்கள் அவர்கள். நீங்கள் பொருளியலிலும் மற்ற வாழ்வியலிலும் மற்ற இனத்தோடு சமமாக வாழக்கூடிய அந்த வாழ்வியல் சூழல் உங்களுக்கு இருக்கிறது. எனவே உங்கள் குழந்தைகளுடைய உள்ளங்களில் உளவியல் சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் தங்கள் மனைவியை விட்டு, குழந்தைகளை விட்டு, பெற்றோரை விட்டு அவர்கள் அங்கே அம்மாவின் தாலியை அடகு வைத்து அல்லது தங்கைகளின் கொலுசுகளை அடகு வைத்து அந்த நாடுகளுக்கு போய் ஒற்றை தமிழன் ஒரு ஒட்டகத்தை மேய்க்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சோகங்களை எல்லாம் நான் குவைத்திலே பார்த்து கண்ணீர் விட்டு வந்த சூழலெல்லாம் எனக்குள் இருக்கிறது. எனவே அத்தகைய பல்வேறு வகையான அடுக்குகளில் தமிழர்களுடைய புலம்பெயர்வான வாழ்க்கை சூழல்கள் இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழகத்திற்கு மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிற தமிழர்களுக்கும் ஒரு புதிய தமிழ் வாழ்வியல் அழகுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கடமையை அமெரிக்க வாழ் தமிழர்கள் தான் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை, நீங்கள் அதை சுமக்கவும் தயாராகிவிட்டீர்கள் என்பதையும் நான் வந்த இந்த 4 மாநிலங்களில் நான் கண்ட அந்த காட்சிகளிலிருந்து உணர்கிறேன். எனவே இன்றைக்கு மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதனை சும்மா விடாது என்று ஒரு மாவோ சொன்னது போல, இன்றைக்கு தமிழ் சும்மா இருந்தாலும் தமிழர்கள் அதனை சும்மா விடமாட்டார்கள் என்பதைப் போல இன்றைக்கு இந்த தமிழ் பள்ளிகள் நடத்துகிற இந்த உணர்வுகளை நான் பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த ஊரின் தமிழ் பள்ளி பாடத்திட்டங்களை நான் பார்க்கிற பொழுது, தமிழ் என்பது இயற்கையானது, அதற்குள்ளாக சாதி, சமயம் போன்ற அந்த தேவையற்ற நம்முடைய குழந்தைகளுடைய மனதுகளில் பதிய வைக்க வேண்டாத தன்மைகளை அப்புறப்படுத்திய ஒரு கல்வி திட்டம், ஒரு கல்வி முயற்சியாகத்தான் உங்கள் கல்வி குழுவை நான் பார்க்கிறேன். எனவே இதற்குள்ளும் சில இடையூறுகள் வருகிற வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் உணர்ந்தேன். அதில் நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று தொடக்க நிலையிலேயே நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நிலைதான் உலகத் தமிழ் அனைத்து கல்வி நிலைகளிலும் அனைத்து கல்வி புத்தகங்களிலும் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இங்கே வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் என்றே சொல்லக்கூடாதான் சட்ட ரீதியாக. ஹாப்பி ஹாலிடேஸா அப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ அற்புதமான ஒரு சட்டத்திட்டம். எனவே இந்த அடித்தளத்தில் நாம் வந்து மதங்களை தாண்டி சாதிகளை தாண்டி தமிழர்கள் ஒரு தொப்புள் குடிக்கு உறவுகள் என்ற தளத்தில் தான் நம் குழந்தைகளுடைய உள்ளங்களில் அந்த உணர்வுகளை ஊட்ட வேண்டும். அதற்குரிய ஒரு நாற்றங்காலாகத்தான் உங்களுடைய இந்த மாநிலத்தினுடைய, என்ன மாநிலம், மினசோட்டா மாநிலத்தினுடைய இந்த தன்மைகள், அந்த தாய்மை பார்வை இருப்பதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
மினசோட்டா.
ஏனென்றால் என்னுடைய தாய் தமிழ்நாட்டில் நான் இப்பொழுது ஒரு அரசியல் மேடையில் ஏற வேண்டுமானால் எந்த அரசியல் மேடையில் ஏறுவது என்று திக்குமுக்காடி போகிற அளவிற்கு அந்த உளவியல் சிக்கலுக்குள் ஆழ்ந்து போன அந்த பெருமூச்சு, அந்த வெப்பம், அந்த புழுங்கல், அந்த சூழ்நிலையில் தான் உங்களிடம் வந்திருக்கிறேன். நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை சொல்ல வேண்டுமானால், ஒரு பேச்சின் தொடக்கமாக வேண்டுமானால், என்னுடைய மாவட்டம் கடலூர் மாவட்டம். நான் அங்கே பிறந்து வளர்ந்தது எல்லாம் கள்ளக்குறிச்சி என்கிற வெள்ளிமலை மேலிருந்து இறங்கி வருகிற மணிமுத்தா நதி என்கின்ற அந்த நதியின் கரையில், வடக்கு கரையில், விருத்தாசலத்திற்கு கிழக்கே ஒரு 8 கல் தொலைவில் உள்ள ஒரு சிற்றூரில் பிறந்து வளர்ந்தவன் நான். என்னுடைய ஊரின் பெயர் சு கீழனூர். சு என்பது சுதேத்திரிய கிராமம். சுதேத்திரியம் என்றால் பிராமணர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிற கிராமம் என்று பொருள். அந்த கிராமம் மட்டும் அவர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படுவதில்லை. அந்த கிராமத்தை சுற்றிய தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்களும் அவர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட அடிமை கூலிகள் என்ற அந்த வாழ்க்கை நிலையில்தான் அந்த வாழ்வியல் சூழல் தொடக்க நிலையில் தொடங்கி இருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணம் திருமுட்டம் என்று சொல்லப்படுகிற ஒரு குறு நகரத்தில் இருந்த ஒரு பெருங்கோயிலினுடைய பிராமணர்களுக்காக, அர்ச்சகர்களுக்காக என்னுடைய ஊர் இலவசமாக கொடுக்கப்பட்டது. அது அக்ரஹாரங்களாக ஆன அந்த கிராமத்திற்குள் ஊர் சேரி என்று அது தனி அக்ரஹாரம், ஊர் சேரி. அக்ரஹாரத்தில் யார் இருப்பாங்க?
பிராமணர்கள் இருப்பாங்க. ஊரில் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சேரி தாழ்த்தப்பட்டவர்கள். இந்த ரெண்டு தமிழர்களும் கிளை பிரிக்கப்பட்டு உத்தி பிரிக்கப்பட்டு வைக்கப்பட்டு இவர்களுக்காக உழைப்பவர்களாக இருந்தார்கள். ஒரு 48 47 வாக்குகளில் இந்த பிற்படுத்தப்பட்ட தமிழர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழர்கள் விழிப்படைய அவர்கள் பார்ப்பனர்களுடைய வீடுகளில் ஆட்டு எலும்புகள், அப்புறம் கருவாட்டு மண்டையோடுகளை இந்த அக்ரஹார வீடுகளுக்குள்ளாக கொண்டு வந்து போட்டு, அப்புறம் அவர்கள் அந்த பெண்கள் காலையில் சூத்திரர்களுடைய முகத்தில் விழிக்காமல் போய் குளிக்கிற பழக்கத்துக்கு உரியவர்கள். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த ஆற்றுக்கு போகிற வழியில் பொக்குழி என்று வெட்டி அதற்குள்ளாக சப்பாத்தி கள்ளி போன்ற முட்களை எல்லாம் உள்ளே போட்டு மேலே சிறு சிறு குச்சிகளை போட்டு அதில் இலைகளை போட்டு மண் தெளித்து அது சமமாக நடக்கிற தரைதான் என்பது போல் நம்ப வைத்து, யானை பிடிக்கிற மாதிரி தான் அது. அந்த பெண்கள் நடக்கிற போது அதில் விழுந்து அப்புறம் அவர்களுக்கு அந்த முள் காயங்கள் எல்லாம் பட்டு இனி இந்த ஊரில் நாம் வாழ முடியாது, இவர்கள் விழித்து விட்டார்கள் என்ற சூழலில் இவர்களெல்லாம் அந்த ஊரை விட்டு வெளியே போக ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி அவர்கள் விருத்தாசலத்திற்கு இடம்பெயர்ந்தார்கள், அப்புறம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தார்கள், அப்புறம் கல்கத்தா, மும்பை, இன்றைக்கு அமெரிக்காவிலும் கூட என் ஊரை சார்ந்த பிராமணர்கள் இங்கே வசித்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்கே அந்த வேர்கள் மறந்து போயிருப்பார்கள். ஆனால் இந்த நிலையில் தமிழ்நாட்டில் என்னுடைய இளமை நாட்களில் என்ன சூழல் ஏற்பட்டது என்றால், பிராமணர்களிடமிருந்து தாங்கள் அடக்கப்படுவதை எதிர்த்து குரல் கொடுக்க தெரிந்த இவர்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தங்களுக்கு கீழிருந்த சேரி தமிழர்களுக்கு அதே விடுதலையை கொடுக்க வேண்டும், அவர்களும் அதற்குரிய உரிமைக்கு உரியவர்கள் என்ற அந்த மனப்பங்கு அவர்களுக்கு இல்லை. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கலாக நான் என் இளம் வயது அந்த வாழ்க்கையிலிருந்து நான் உணர்ந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே நதிக்கரை ஓரங்களில் இருந்த அக்ரஹாரங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் காலியாகிவிட்டன. ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்களின், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களின் மூளைகள் அனைத்தும் இன்றைக்கு அக்ரஹாரங்களாகிவிட்டன. அந்த சூழலிலிருந்து அவர்கள் தங்கள் தொப்புள் கொடி உறவுகளாகிய அந்த தாழ்த்தப்பட்டோர் என்று சொல்லுகிற அந்த தமிழர்களுக்கு இவர்கள் அதே மேல்மட்ட ஆட்களிடமிருந்து எந்த விடுதலை எதிர்பார்த்தார்களோ அதே பார்வை இவர்கள் மீது அவர்கள் பார்த்து தோள் மீது தோள் கை போட்டு வாழத் தொடங்கினார்கள் என்றால் தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் சூழ்ச்சிகளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கு நாம் நினைத்த கல்வியை நாம் நடத்தி காட்ட முடியவில்லை. ஒரு பெரிய நூலகம், இதை போல ஒரு நூலகம் இன்றைக்கு சிங்கப்பூரில் இருக்கிற அந்த முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு கட்டப்பட்ட கோட்டூர்புரத்தில் இருக்கிற நூலகம் கூட இன்றைக்கு நாம் நினைத்த மாதிரி செயல்பட வைக்க முடியவில்லை. இப்படி எல்லா சூழ்நிலையிலும் நாம் எந்த வகையில் திரும்பி பார்த்தாலும் நாம் இன்றைக்கும் அந்த பொக்குழியில் கிடக்கிற விலங்குகளைப் போலத்தான் நம்மை அரசியல் வாழ்க்கையில் அழித்து கொண்டே இருக்கிறார்கள், சின்ன சின்ன மிரட்டல்களால். ஆனால் நான் வந்து அந்த கீழனூரில் பிறந்து வளர்ந்த நான் அந்த வாழ்க்கையும் பார்த்தேன், இந்த வாழ்க்கையும் பார்த்தேன். எனக்கு ஆங்கிலத்தில் கல்லூரியில் சேருவதற்கு ஒரு கடிதம் வருகிறது என்றால் அதை படித்து காட்டுவதற்கு ஒரு தமிழருக்கு கூட அன்றைக்கு அந்த அறிவு இல்லை என்னுடைய கிராமத்தில். நான் கொண்டு போய் நாகோஜிராவ் என்ற அந்த பிராமணரிடம்தான் காட்டி, உனக்கு இது வந்திருக்கிறது, நீ போ என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையிலிருந்து வந்தேன். அதற்கடுத்து பார்த்தால் தாய்மொழி தமிழில் சாகிற வரை கையெழுத்து போட தெரியாத தாய் என் அம்மா. ஆனால் என் அப்பா 8வது வரை படித்தவர். அதனால் அவர் வந்து 1949 திமுக என்கின்ற கழகத்தை ஏற்படுத்தி அதற்குள்ளாக ஒரு கழக கொட்டாய் கட்டி அதில் ஒரு வள்ளுவர் படிப்பகம் என்று வைத்து அதில் வாங்கி அவர் வைத்திருந்த நூல்கள் தான் என்னை இன்றைக்கு உங்கள் முன் கொண்டு வந்து சேர்த்திருப்பதாக நான் கருதுகிறேன். அதே போலவே 8 மைல் 10 மைல் என்று எங்களை எல்லாம், என்னை போன்ற இளைஞர்கள், சிறுவர் நான், அவருடைய வயதொத்த இளைஞர்களை எல்லாம் அழைத்து கொண்டு 80 பேர் 100 பேர் என்று தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர், கண்ணதாசன், சிற்றரசு, என்.வி. நடராசன் என இவங்களுடைய கூட்டங்களுக்கெல்லாம் எங்களை அழைத்து போவாங்க. அதனால் அவங்க அங்கே பேசின பேச்சுக்களை கேட்டு அந்த நூல்களை படித்த அந்த உணர்வில் தான் நான் வந்து தமிழ் அதுதான் படிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்து விருத்தாசலம் குளஞ்சியப்பர் கல்லூரியில் போயிட்டு, எங்கள் அப்பா வந்து என்னை ஓவியம் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எனக்கு தமிழ் தான் படிக்கணும் அப்படின்ட்டு அவருடைய இயக்கம் வந்து என்னை வற்புறுத்துகிற மாதிரி அது எனக்குள்ள ஒரு உணர்வு உருவாக்கிடுச்சு. அவர் நல்ல ஓவியர் எங்கள் தந்தை. அப்போ அவர் வந்து தன்னால் முடியாதது தன்னுடைய மகன் மூலியமாக, இப்போ நீங்கள் எப்படி பொறியியல் மருத்துவம் உங்கள் பிள்ளைங்க மேலே திணிக்கிறீங்களோ அதுபோல் எங்கள் அப்பா என் மேலே வந்து ஓவியத்தை திணிச்சார். நான் ஓரளவுக்கு ஓவியம் வரைவேன் அப்போ, இருந்தாலும் தமிழ் படிக்கணுன்ட்டு எனக்கு. அப்போ எங்கள் அம்மாட்ட போய் நான் அழறேன், அம்மா நான் தமிழ் படிக்கணுமா அப்படின்ட்டு. அப்போ அவங்க தமிழ்னா என்னன்னு தெரியாது, பேசுகிறது தான் தெரியுமே தவிர தாய்மொழி என்னன்னு கேட்டால் தமிழ்னு சொல்லுவதற்கே எங்களுடைய பல தாய்களுக்கு இன்னமும் தமிழ்நாட்டில் ஏதோ பேசுகிற மொழி தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர தமிழ் தான் அப்படின்னு சொல்லுவதற்கு கூட அதில் ஒரு அம்மா தான் என்னுடைய அம்மா. ஆனால் அந்த அம்மா வந்து தான் கழுத்தில் இருந்த 6 பவுன் சங்கிலியை வந்து கழட்டி என்னுடைய சித்தப்பாட்ட கொடுத்து, இவன் ஏதோ சேரணும்னு சொல்கிறான், இவனை கொண்டு போய் அதில் சேர்த்து விட்ருங்க, அவங்க அப்பாட்ட நான் அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நான் தமிழ் சேர்ந்தேன். அங்கேருந்த பேராசிரியர்கள் என்னுடைய தமிழ் ஆர்வத்தெல்லாம் பார்த்துட்டு குறிஞ்சி செல்வன், லலிதவேலன் 2 பேராசிரியர்கள். அப்புறம் அவங்க வந்து நீ இது போல் சிறு கல்லூரிகள்லாம் சேராத, இல்லை பெரிய பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து நீ ஒரு நல்ல தமிழ் புலமையில் மிகச்சிறந்து வா, உன்னுடைய ஆர்வம் பாராட்டத்தக்க அப்படின்னு சொல்லி நான் அவங்க என்னை உள்ளுணர்வில் கொஞ்சம் உந்து சக்தியாக இருந்தாங்க. அதுக்கடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் போனேன். அங்கே இளங்கலை முதுகலை ரெண்டுமே அங்கே தான் படித்தேன்.
என்னுடைய பேராசிரியர் வந்து வாசுப மாணிக்கம், மிகச்சிறந்த தமிழ் பேராசிரியர். அப்புறம் தண்டபாணி தேசிகர், வெள்ளைவாரண, சா. மெய்யப்பன், அவங்கள்ட்ட தமிழ் படித்தேன். அங்கே தமிழ் படித்த பிறகு அங்கே முடிச்சுட்டு நேராக சென்னைக்கு தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையில் வந்து கோயில்களை பற்றிய, நடுகற்களை பற்றிய, ஓலைச்சுவடிகளை பற்றிய அந்த கல்வி ஒரு ஆண்டு முதுநிலை பட்டய படிப்பு அதில் படித்து தேர்ந்தேன். அப்போ தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் நாகசாமின்னு ஒரு அவருடைய இயக்குனராக இருந்த காலகட்டம் அது. அதில் தான் போய் எல்லாமே அது படித்தேன். அது படித்து என்னுடைய கோயில் ஆய்வாக நான் எடுத்துக்கிட்ட கோயில் வந்து குற்றாலம் திரிகூடராசப்ப கவிராயர் அவங்கெல்லாம் வாழ்ந்த அந்த பகுதி. அந்த கோயில்லையே தங்கி ஒரு மாதம் அந்த கோயில் பற்றி, அந்த கோயிலில் இருக்கிற சுற்றி இருக்கிற ஊர்களை பற்றிய ஆய்வுகள் வந்து ஒரு 120 பக்கத்துக்கு ஆய்வேடு கொடுத்தோம். அப்போ தான் திரிகூடராசப்ப கவிராயர் குடும்பத்துக்குள்ளே போய் தேடும்போது தான் எனக்கு நூற்றுக்கணக்கான ஓலைச்சுவடிகள் பதிப்பிக்கப்படாமல் கிடைச்ச ஓலைச்சுவடிகள் இருந்தது. அந்த ஓலைச்சுவடிகளை வந்து அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையில் கொண்டு வந்து ஒப்படைச்சேன். அதுக்கடுத்து அந்த படிப்புக்கு அடுத்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் முனைவர் பட்டத்துக்கு, டாக்டர் பட்டத்துக்கு ஆய்வு செய்ய நான் போனேன். அப்போ முனைவர் சாவிய சுப்பிரமணியம்ன்ற ஒரு பேராசிரியர், அவர்கிட்ட முருகன் நடுகல் வீரனை அப்படின்ற தலைப்பில் ஆய்வுக்கு கலந்துக்கிட்டேன். அதில் ஒரு 3 ஆண்டு நான் ஆய்வு செய்ய போனால் எனக்கு உதவித்தொகை கிடைக்காத பொருளாதார சூழல்களில், அந்த சூழலில் எனக்கு பாக்யராஜுடைய நட்பு கிடைச்சிது. அப்புறம் அவர் என்கிட்ட பணிபுரிய வாங்க அப்படின்னாரு. அதே காலகட்டத்தில் பாரதி ராஜாவும் தன்னிட்ட உதவி இயக்குனர் அவரை கூப்பிட்றாரு. எனக்கு இவர் கொஞ்சம் இளைஞராக இருக்கிறாருங்கிறதுனால நான் பாக்யராஜ்கிட்ட போனேன். அவர்கிட்ட ஒரு 3-4 படம் உரையாடல் உதவியாளராக இருந்தேன். சுவரலா சித்திரங்கள், கன்னி பருவத்தில், ஒருகை ஓசை, பாமாருக்மணி, இது 4 படங்களுக்கு அவர்கிட்ட இருந்தேன். அதுக்கடுத்து பாலுமகேந்திராட்ட வந்து இணைஞ்சேன். அவர்கிட்ட நீங்கள் கேட்டவை, உன் கண்ணில் நீர் வழிந்தால், வீடு, சந்தியாராகம் போன்ற ஒரு 7 திரைப்படங்களுக்கு அவர்கிட்ட உதவி இயக்குனராக இருந்தேன். அதுக்கடுத்து பாரதி ராஜாட்ட வந்தேன். அவர்கிட்ட புதுநெல்லு புதுநாத்து, நாடோடி தென்றல், கிழக்கு சீமையில், பசும்பொன், கருத்தம்மா போன்ற படங்களுக்கு அவர்கிட்ட உதவி இயக்குனராக பணியாற்றினேன். அதுக்கடுத்து அன்னை வயல்னு நானும் நடிகர் பொன்வண்ணன்ட்டு தம்பி இருக்கிறான், 2 பேரும் அந்த படத்தை இயக்கணும். அது சில காரணங்களால் தயாரிப்பாளருடைய இதால் அது உங்கள்கிட்ட வந்து பெருசாக சேராத ஒரு திரைப்படமாக மாறிடுச்சு. இந்த காலகட்ட சூழலில் தான் நான் வந்து உள்ளே நெய்யா அப்படின்ட்டு ஒரு திரைப்படம் வந்து இயக்குவதற்காக ஒரு 6 பாடல்கள்லாம் தயார் பண்ணிக்கிட்டு அப்புறம் கதாநாயகன் கதாநாயகி தேட முயற்சி பண்ணி அதில் முடியாத சூழலில் தான் வந்து கிழக்கு சீமையிலே காலகட்டத்தில் தானு கலைப்புலி தானுன்ட்டு தயாரிப்பாளர் இருக்காங்க. அவங்க என்னுடைய தொழில் நேர்த்தி ஏதோ ஒன்று பார்த்து பிடிச்சி சிறைச்சாலைன்னு ஒரு படம் தமிழில் பண்ணுறோம். அது மலையாளத்தில் வந்து காலாபாணின்ட்டு வந்து பிரியதர்ஷன் இயக்கம். அந்த படத்தில் உரையாடல் பாடல்கள் அறிவுமதினு போட போகிறார்.
அப்படின்னு என்ன சொல்கிறேன்னு கேட்டார். சரி போடுங்கண்ணா அப்படின்னு. அதில் நான் உழைச்ச அந்த உழைப்பு, அதில் நான் செய்த தமிழ் தான் இன்றைக்கி உங்களிடத்துல உலகத் தமிழர்கள்ட்ட வந்து என்னை மிக அருகில் கொண்டு வந்து சேர்த்த ஒரு முயற்சி. அதில் இசைஞானி இளையராஜாவுடைய மெட்டுக்களில் செம்பூவே பூவே, ஆலோலங்கிளி தோப்பிலே, மன்னன் கோரி சேலை, இது தாய் பிறந்த தேசம் போன்ற அந்த பாடல்கள் தான் வந்து என்னை முத முதல்ல தமிழர்கள்ட்ட அறிவுமதிங்கிறது வந்து ஒரு பரவலாக என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு வச்சது. அதுக்கடுத்து ராமன் அப்துல்லாவில் முத்தமிழே முத்தமிழேன்னு ஒரு பாடல் பண்ணேன். அப்புறம் தேவதையில் தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாதம் அப்படின்னு ஒரு பாட்டு, ஒரு நாள் அந்த ஒரு நாள் அதே படத்தில் ஜானகியம்மா பாடியிருப்பாங்க. அதுக்கடுத்து வித்யாசாகர் இசையில் ஒரு நல்ல பாடல்கள் பண்ணேன். திருமலை படத்தில் வந்து அழகூரில் பூத்தவளே என்னை அடியோடு சாய்த்தவளே. அப்புறம் ரன் திரைப்படத்தில் பொய் சொல்லக்கூடாது காதலி பொய் சொன்னால் அப்படின்னு ஒரு பாட்டு. அப்புறம் அள்ளித்தந்த வனத்தில் தோம் தோம் தித்தித்தோம் தொலைவில் இருந்தும் சந்தித்தோம் அப்படின்னு. அப்புறம் தூள் படத்தில் சிங்கம் போல நடந்து வரேன் செல்லுப்பேர் அப்படின்னு பறவை மணியம்மா பாட்டு. அப்புறம் ஏஆர் ரஹ்மானுடைய இசையில் வந்து உதயா உதயா உலருகிறேன்னு ஒரு ஹிட்டு. அப்புறம் தெனாலி படத்தில் அத்தனி சித்தனி அத்தனி ஒரு பாட்டு எழுதினேன். அவர்கிட்ட ஒரு 4-5 பாடல்கள் பண்ணோம். எஸ் ஏ ராஜ்குமார் படத்தில் வந்து பிரியாத வர வேண்டும் படத்தில் பிரிவொன்றை சந்தித்தேன் முதன் முதல் நேற்று, அப்படி அவர்கிட்டையும் நல்ல பாடல்கள் பண்ணேன். ஒரு 200 பாடல் பண்ணியிருப்பேன். ஆனால் இசைப்பாடல் எழுத உள்ளே வரும்பொழுதே திரைப்பட உலகத்தில் வந்து நான் ஆங்கில சொற்கள் கலக்காமல் தான் பாட்டு எழுதுவேன். அந்த மெட்டு கிடைச்சால் மட்டுமே எழுதுவேன், மற்ற மெட்டுகளுக்கு நான் எழுத மாட்டேன்னு சொன்னேன். அதனால் நான் எழுதிய மெட்டுக்களை விட மறுத்த மெட்டுக்கள் தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையிலையும் வருமானம் போனாலும் பரவாயில்லை, தமிழ் மானம் போயிடக்கூடாதுங்கிற அந்த வாசுப மாணிக்கம், தண்டபாணி தேசிகர், வெள்ளைவரணர் போன்ற அந்த தூய அந்த தமிழ் பேராசிரியர்களுடைய அந்த மாணவனாக எனக்குள்ளாக அந்த உணர்வுகள் வந்து தொடர்ந்து இருந்தது. அதே நேரத்தில் என்னுடைய தந்தையாருடைய அந்த ஒரு திருமணம், ஐயர் வச்ச திருமணம், ஐயர் வைக்காத திருமணங்கிறது வந்து எங்கள் ஊரில் அந்த காலகட்டத்தில் என்னுடைய இளமை நாட்கள் அதிகம். அதில் என்னுடைய தந்தையார் வந்து என்னுடைய ஊரில் பெரும்பகுதி ஐயர் வைக்காத திருமணங்களை தான் நடத்தி வைப்பாங்க. அதில் எங்களுடைய தொடக்கப்பள்ளி பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் தான் தலைமை வகிப்பார். அப்பா ஏற்பாடு செய்வாங்க, நான் அந்த பொறுப்புகளெல்லாம் மற்றவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க. அப்படி நான் பள்ளிக்கூடம் போகிற நாட்களே கால் சட்ட நாட்களே என்னையே திருமணத்தில் வாழ்த்தி பேசலாம் வச்சுருக்காங்க. அப்படி அவங்க அந்த வளர்த்தெடுத்த அந்த காலகட்டத்துலேயும் பகுத்தறிவு வந்து என்னுடைய கிராமத்தில் ரொம்ப இதாக இருந்தது. நாவலர் நெடுஞ்செழியன் எங்கள் அப்பா அழைச்சாங்க, சத்தியவாணி முத்தம்மாவை அழைச்சாங்க, நடராஜன் என்வி நடராஜன் ஐயா, சிற்றரசு இவங்கெல்லாம் எங்கள் கிராமத்துக்கு அழைச்சிருக்காங்க. அதனால் அவர் கடைசி வரலைக்குமே வந்து திரைப்படம் பார்க்க என்னையும் எங்கள் அண்ணனையும் அழைச்சிட்டு போவாங்க. 8 மைல் நடக்க வச்சு அழைச்சிட்டு போவாங்க விருத்தாசலத்துக்கு. அழைச்சிட்டு போயிட்டு எம்ஜிஆர் படம் பார்க்கணுன்னு அழைச்சிட்டு போவாங்க.
அழைச்சிட்டு போயிட்டு அங்கே அன்றைக்கி மதியத்தில் வந்து பகல் காட்சிக்கு வந்து செயற்கை மின்சாரம் இருக்காது. உடனே வாங்கடா போகலான்ட்டு ஒரு 4 நாள் பட்டாணி வாங்கி கொடுத்து நடக்க வைப்பாங்க. என்னப்பா இவ்வளோ தூரம் நடக்க வச்சுட்டு வந்துட்டீங்க, அங்கே ராஜேஸ்வரி திரையரங்கில் படம் ஓடுதுப்பா, அங்கே வந்து செயற்கை மின்சாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன படம்டா அப்படின்னு, ஆலயமணி அப்படின்னு. அந்த படத்துக்குலாம் நான் அழைச்சிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா இவர் திமுக இருக்கிறதுனால எம்ஜிஆர் படம் மட்டும்தான் எங்களுக்கு காட்டுவாராம், சிவாஜி படத்தை காட்ட மாட்டாராம். எங்களுக்கு அப்போல்லாம் சிவாஜி எம்ஜிஆருங்கிற அந்த பிரிவினை எங்களுக்கு தெரியாது. இல்லைப்பா பார்க்கலாம்ப்பா, இல்லைடா முடியாதுடா அப்படின்ட்டு அழைச்சிட்டு வந்துடுவார். மறுபடியும் ஒரு நாள் சேத்தியாத்தோப்பில் அவர் ஒரு அன்பு அச்சகம் என்னுடைய அண்ணன் அச்சகத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ எங்களை வர சொல்லி பேருந்தில் நாங்கள் போய் இறங்கி எங்களை அழைச்சிட்டு படத்துக்கு போனாங்க, என்னையும் எங்கள் அண்ணனையும். போனால் அதே சிவாஜி அந்த திரையரங்கு முன்னாடி சோரட்டியில் இருக்கார். என்னப்பா அன்றைக்கி அவர் படத்தெல்லாம் காட்ட மாட்டேன்னு சொல்லி எங்களை நடத்திட்டு வந்தீங்க, இன்றைக்கி அதே படத்துக்கு எங்களை அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, இல்லைடா எங்கள் தலைவர் கதை வசனம் எழுதின படம்டா அது பராசக்தி அப்படிங்கிறாரு. அப்படி அந்த காலகட்டத்தில் ஒரு திமுக தொண்டர்கள் வந்து கொள்கையில் எவ்வளோ இதாக இருந்தாங்க அப்படிங்கிறது இது பண்ண. அதே போல் அவர் எம்ஜிஆர் படம் மட்டும்தான் பார்ப்பார் அவர். ஆனால் எம்ஜிஆர் கட்சியை விட்டு திமுக விட்டு விலகின பிறகு சாகர வரலையும் படமே பார்க்கறத விட்டார். நான் பணியாற்றினங்கிறதுக்காக நீங்கள் கேட்டவன்னு ஒரு படம் வேலை பார்த்தாங்க. இது என்னுடைய அப்பா இல்லை, இது அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திராவிட இயக்கத்தை தொடர்புடைய அத்தனை தமிழர்களும் இவ்வளோ கொள்கை பற்றாளர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த கொள்கை பற்றாளர்களை வச்சு இவ்வளவு ஆட்சிக்கு வந்த இந்த தலைவர்கள் தான் நம்மளை இவ்வளோ ஏமாத்துனாங்க அப்படிங்கிறத அந்த சோகத்தை சொல்கிறதுக்காக சொல்கிறேன். எனக்கு திமுகவில் தலைமையை தான் வெறுக்க முடியும், தொண்டர்களை வெறுக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு அந்த இனத்துக்கும் மொழிக்குமாக அவ்வளோ விலை கொடுத்தவர்கள். அதுலேயும் குறிப்பாக பெரியார் தொண்டர்களை வந்து நீங்கள் மறக்கவே முடியாது. இன்றைக்கி அமெரிக்காவில் நம்ம வந்து இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம், இவ்வளோ இதாக இருக்கிறோம் அப்படின்னா அதில் பெரியாருடைய பங்களிப்பு தமிழ்நாட்டு அளவில் அதிகமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையும் அம்பேத்கருடைய பங்களிப்பும் அதில் இருக்குது. இந்த அடிப்படையில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது என்னை உருவாக்குனதில் வந்து பெரியாருடைய அந்த 97 வயசுலேயும் 92 93 வயசுலேயும் அந்த மூத்திர சட்டியை தூக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க விடிய விடிய அவர் போய் அந்த நடத்தின அந்த நிகழ்ச்சிகளால் தான் இன்றைக்கி கையெழுத்து போட தெரியாத ஒரு அம்மாவுடைய பிள்ளை கவிதை எழுதுகிற தம்பியை என்னுடைய விரல்கள் நீங்கள் கவிதை எழுதுனா அதில் தந்தை பெரியார் இருக்கிறார். அதனால் அந்த என்னுடைய இந்த வாழ்க்கையினுடைய வட்டங்கள் இவ்வளோ தான். இந்த நான் ஒரு படைப்பாளனாக வந்தது. ஆனால் இன உணர்வாளனாக என்னை வளர்த்தெடுத்த அந்த காலகட்டம் வந்து 82க்கு பிறகு பிரபாகரனுடைய அந்த தூய்மையான அந்த தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் விடுதலை, தமிழ் ஈழ விடுதலை, அந்த உணர்வுகளில் நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டு அதிலேயே என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தேன். எனவே திரைப்பட உதவி இயக்குநராக ஒரு இடத்துல பணியாற்றிட்டு இருப்பேன். ஆனால் இவங்களுடைய இந்த இயக்கம், கூட்டம், அந்த இதெல்லாம் போய் பார்க்குறது, அதில் போய் இது பண்ணுறது, அப்படி இந்த கலவைகளோடு தான் நான் வளர்ந்து இப்போ இந்த வயதுக்கு வந்திருக்கிறேன். அதனால் வந்து இனம், மொழி அது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையை அமைஞ்சிருக்கு. ஏதோ என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அந்த ஒரு உதவி இயக்குநராக நான் பணியாற்றிருக்கிறேன். நான் அதுலேயும் எனக்கு ஒரு பெரிய வருமானங்களெல்லாம் நான் ஈட்டி அதை பெரிய அளவுக்கு வளர முடியல.
திரைப்படங்கள் இயக்கியிருந்தால் ஓரளவுக்கு நான் வந்து ஒரு தனித்த பொருளாதார தன்மையில் பாதுகாத்திருக்கலாம். ஆனால் எனக்கு அந்த எண்ணமே வரலை. இந்த பெரியாரை நம்பி பிரபாகரனை நம்புனா வந்து குடும்பத்தையே கவனிக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி என்னதான் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு சிக்கல் இருக்கத்தான் செய்யும். இந்த கல்வி இதுக்குள்ளே இருக்கிறவங்கள பார்க்குறேன். நீங்கள் எப்படியும் வந்து மனைவிக்கிட்ட ஒன்று மன்னிப்பு கேட்குறவங்களா இருக்கணும். ஏன்னா இந்த பொது வாழ்க்கைக்கு வரவங்களுக்கும் அந்த குடும்ப சூழலும் வந்து நான் நேரடியாக நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பாதிக்கப்பட்டவன். அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் இன்றைக்கி அந்த மொழியை காப்பதற்காக, அதுவும் குழந்தைகளுடைய அடுத்த தலைமுறைக்குள்ளாக அதை ஊட்டி விடுவதற்கு நீங்கள் பார்க்குற இந்த முயற்சிக்குள்ளே வந்து நான் ரொம்ப என்னுடைய இந்த வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒன்றும் வெவ்வேறானது இல்லை. அந்த உணர்வு அடிப்படையில் நம்ம எல்லோரும் ஒரு தளத்தில் இருக்கிற அந்த உணர்வோடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆனால் இந்த அடிப்படையில்.